ஐ மூவிலிருந்து பூக்களை சற்று ஓய்வெடுங்கள், அதற்கான ப்ராக்டிக்ஸ் இப்போ நான் பண்ண போகிறேன். ஸோ ஏ மேஜரில் இருக்குது. ஏ மேஜர் எஃப்ஜிஏ எஃப்ஜிஏ, ஏக்கு முன்னாடி ஏ மேஜர். பூக்களே சற்று ஸோ இப்போது இது எனக்கு பூக்களே சற்று ஓய்வெடுங்கள் ஐ படம் மூவி விக்ரம் படத்துலேருந்து வாசிக்க போகிறேன். பூக்களே சற்று அவள் ஏ என்றால் அவள் ஏ என்றால் அவள் அவள் வந்து ஏ என்றால் அவள் அழகு என்றால் அந்த அழகுகளின் கடவுளின் தவறு. ஏ என்றால் அவள் அழகு என்றால் அந்த ஐயோ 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 என வியக்கும் வியக்கும் அவள் வந்து விட்டாள், அவள் வந்து. பூக்களே சற்று அவள் வந்து அவள் வந்து. இந்த உலகில் உன்னை வெல்ல இந்த உலகில் ஒருவனில் என்ற அசைவுகள் யாவிலும் இதயம் நுழைந்து என் இதயம் வந்து எவன் பயத்தை காண கனவுல இந்த உலகம்.
என் கை விரலை கோத்திடு ஐ விரலை இனி தைத்து நீ தைத்திடு நம் நிழலை. அவள் இதழ்களை நகர்ந்து விட, அவள் இதழ்களை நகர்ந்து, அவள் இதழ்களை நகர்ந்து விட பாதை நடக்க தவம் புரியும். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். ஏ என்றால் அவள் அழகு என்றாள், ஏ என்றால் அவள் அழகு என்றாள், ஏ என்றால் அவள் அழகு என்றாள். அந்த ஐகள் ஐயவள் தான் ஐயோ என வியக்கும் ஐகள், வியக்கும் ஐகள் வேணும். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து. ஸோ முதல் பல்லவி வரைக்கும் நான் இதை நம்ம பயிற்சி எடுத்து முடிச்சிருக்கோம். இது எப்படி வாசிக்கிறதுன்னு. திரும்பவும் இரண்டாவது பல்லவி. நீர் வீச்சு போலே நின்றவன் நான் நீந்த ஒரு ஓடை ஆனால் நீ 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 மலையை போ நான் ஆடவர் மேடையான. ஆக்சுவலி இந்த லிரிக்ஸ் அந்த அளவுக்கு மைண்டில் இல்லை, அதனால தான். என்னுள்ளே என்னை கண்டவள் என்னை ஆனந்து அவள் காண செய்தாள். நெஞ்சை கொய்தவள் சிற்பம் செய்து கையில் தந்தாள். யுகம் யுகம் போதும் புகலிடம் போதும் நெஞ்சை பூக்கள் சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து. ஏ என்றால் அவள் அழகு என்றால் அந்த ஐகள் ஐ. ஏ என்றால் அவள் அந்த ஐகள் ஐ. ஐயோ என வியக்கும் ஐகளும் அவள் வந்து அவள் அவள் வந்து அவள் வந்து.
யுகம் யுகம் போதும் தனனனனன, தனனன தானனன, பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து ஹே என்றால் அவள் அழகு ஐகளின் ஐயல்தான், ஹே என்றால் அவள் அழகு அந்த ஐகளின் ஐயல்தான். ஐயோ என ஐயோ என வியக்கும் ஐகளின் ஐகளின் ஐயன் ஐயல்தான். அந்த அவள் வந்து பூக்களே சற்று ஓடு, அவள் வந்து விட்டாள், அவள் வந்து. திரும்பவும் டெக்னிக்கல் இஷ்யூ இந்த மாதிரி வரும். பூக்களே சற்று ஓடு, அவள் வந்து, அவள் வந்து. பூக்களே சற்று ஓடு, அவள் வந்து விட்டாள், அவள் வந்து. ஏ ஐயா ஐயா அவள் அழகின்றாள், ஐகள் ஐயல்தான். ஐயோ என்ன யோகிக்கும் ஐயக்கும் அந்த அவள். பூக்களே சற்று. ஸோ இது வந்து நம்ம ஜஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் முயற்சி தான் பண்ணியிருக்கோம். இது வந்து எக்ஸாக்டாக அப்படியே வாசிக்கிறதுனால இல்லை. நானே பல எல்லா இந்த மாதிரி மியூசிக் பண்ணி அதுக்கு நிறைய பீட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி இப்படிலாம் தான் நான் ப்ரீவியஸ் வீடியோ நிறைய நான் போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப டைமிங்கும் எனக்கு எடுத்தது. ஸோ அதுவும் இல்லாமல் நான் எல்லா பாட்டுமே வந்து எப்படி எப்படி வாசிச்சிருக்காங்கன்னு நம்ம அது நான் ப்ராக்டிஸ் எடுக்கணும், அதெல்லாம் பண்ணி பார்க்கணுன்றது அதுவும் ஒரு முயற்சி நான் எடுக்கிறதால. ஸோ இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு, மேக்ஸிமம் 1 இல்லை 2 அட்டம்ப்ட்லேயே வாசிக்கிறது தான் எல்லாமே. எதுவும் ப்ராக்டிஸ் பண்ணி எங்கேயுமே ரெஃபர் பண்ணல, நம்ம எதுவும் பண்ணலை.
கொஞ்சம் அந்த கீபோர்டு அந்த கீஸ்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதால் அதை நம்ம அப்படியே வாசித்து பழகுறோம். இதேமாரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி இந்த வீடியோஸ்லாம், அதனால தான் போடுறோம். ஸோ நன்றி, வணக்கம்.